Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் நாலாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். The book of Daniel chapter six verse twenty-two. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்தது இல்லை என்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம எல்லாருக்கும் தானியேலுடைய ஸ்டோரி நமக்கு தெரியும். குற்றமில்லாமல் இருந்த ஒரு தானியேல் தேவனுக்கு பயந்து ஜெபித்து எல்லாவற்றையும் செய்து அந்த தானியேல் மேல இவ்வளோ குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்கள். வீணான பழிகளை சுமத்தி எப்படியாவது அவனை ஒன்றும் இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தானியேலோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு பாதையில நீங்க போறீங்களா? தானியேலை சிங்கத்தின் வாயிலிருந்து பாதுகாத்த நம்முடைய தேவன் உங்களையும் பாதுகாக்க, தப்புவிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி. அப்ப எத்தனை சிங்கம் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல. இல்ல, ஒரு சிங்கம்னாலே நமக்கு பயமா இருக்கும். எத்தனை சிங்கம் அதுல இருந்துச்சுன்னு தெரியல. ஆனா எந்த சிங்கமோ தானியேலை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை என்ன செய்தாரா? கட்டி போட்டார். ஏஞ்சல் வந்து அந்த சிங்கத்துடைய வாயெல்லாம் கட்டி போட்டுருச்சு. சிங்கம் வந்து வாயை திறக்க முடியாதபடி அதனுடைய வாய் கட்டப்பட்டு போய்விட்டது. கர்த்தர் அதை செய்தார். தானியேலுக்கு ஒரு சேதம் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் எவ்வளோ நல்ல தேவன். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் எவ்வளோ காரியத்தை செய்கிறார். அதுவும் தானியேல் சொல்றாரு, நான் கர்த்தருக்கு முன்னால நான் வந்து குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ஆண்டவருக்கு முன்னால நான் எந்த குற்றமும் செய்யலைன்னு ஆண்டவருக்கு தெரியும். ராஜாவே, உங்களுக்கு முன்னால கூட நான் என்ன செய்யல, நீதி கேடு செய்ததே கிடையாது. ராஜா வந்து அவருக்கு ஒரு எஜமானன் மாதிரி. இன்னைக்கு நம்மளுக்கு வேலை ஸ்தலத்துல ஒரு சூப்பர்வைசர், ஒரு பாஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னால நம்ம வேலையில நம்ம உண்மையா நம்ம இருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தானியேல் அன்னைக்கு ராஜாவுக்கு உண்மையாக அவர் வேலை செய்தார். அவருடைய ஒழுங்குகள், அவர் ஜபித்தாலும், அவர் அநேக ஆண்டவருக்குள்ள நல்லா வைராக்கியமா இருந்தாலும் வேலைன்னு வந்துருச்சுன்னா அதுல அவர் பர்ஃபெக்டா இருந்தார். அப்ப நம்ம இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நான் நான் ரொம்ப ஜெபம் பண்றேன், நான் ரொம்ப ஊழியம் செய்றேன், நான் நல்ல பெரிய கிறிஸ்தவன் சொல்றது மட்டும் இல்லை, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் செக்யூலரா நம்மளுக்கு அநேக வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலைகளிலும் நம்ம கவனமாக வேலை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதைத்தான் தானியேல் அந்த இடத்துல சொல்றார், ராஜாவே உமக்கு முன்னாலேயும் நான் நீதிக்கேடு செய்யல, ஆண்டவருக்கு முன்னாலேயும் எனக்கு எந்த குற்றமும் இல்லை, அதனால நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, நீங்க குற்றம் பண்ணலைன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமேன். கர்த்தர் நமக்காக சிங்கங்களின் வாயை கூட அவர் கட்டி போட அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனா என்கிட்ட குற்றம் இருந்துச்சுன்னா நமக்கு கட்டாயமா ஒரு பயம் இருக்கதான் செய்யும் இல்லையா? அப்ப நம்ம முதலாவது என்ன பண்ணணும்? நான் தேவ சமூகத்துல நான் குற்றமோ குற்றத்தோடு இருக்கிறேன், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறேன்னா ஆண்டவருடைய சமூகத்துல போகும்போது நம்ம என்ன பண்றோம்? அதை பார்த்து அறிக்கை பண்றோம். யார்கிட்ட போய் ம மனஸ்தாபங்கள் இருந்தாலும் போய் என்ன பண்ணிடணும், போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு அதெல்லாம் ஒப்புரவாயிடுறோம். அந்த மாதிரி ஒப்புரவு, அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய அழகு. எல்லாருமே நம்ம தவறுகிறவர்கள் தான், யாருமே பர்ஃபெக்டான பீப்புள்னு கிடையாது. எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் நம்ம மாம்ச சுபாவம் சில நேரங்களில தவறான காரியங்களை நம்ம செய்து விடுகிறோம். வார்த்தையில தவறி விடுகிறோம், செய்கையில தவறி விடுகிறோம், கோவம் வந்துருது, பெருமை வந்துருது, ஏதாவது ஒண்ணு நடந்துருது. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது வசனத்தை கேட்கும் போது உடனடியா நம்ம என்ன செய்திடணும்? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும், ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாயிடணும். அப்புறம் யார்கிட்ட போய் என்னென்ன செய்யணுமோ ஒப்புரவாகணுமோ நம்ம எல்லார்ட்டையும் ஒப்புரவாயிடணும். அப்ப நம்ம குற்றமற்றவர்களா இருக்கிறோம். அப்ப எந்த சேதமும் நம்மை அணுகாது. ஹல்லேலூயா. எத்தனை பயங்கரமான சிங்கங்கள் எத்தனை நாள் பட்டினி போட்டு அந்த சிங்கத்தை வச்சிருந்திருப்பாங்க, யோசித்து பாருங்க. ஒருவேளை சிலர் சொல்லலாம், ஓ அந்த சிங்கத்துக்கு அந்த பசியே இருந்திருக்காது, அது நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு அதுல இருந்திருக்கும், அதனாலதான் தானியேல் அது ஒண்ணுமே பண்ணல. ஒருவேளை ராஜா வந்து தானியேலுக்கு ரொம்ப ரெக்கமெண்டேஷன் இருந்தனால தானியேலை எப்படியாவது சிங்கத்துல இருந்து பாதுகாக்கணும்னு சொல்லி ராஜா ட்ரை பண்ணனால நல்ல சிங்கத்தை சாப்பிட வச்சுதான் ராஜா தானியேல் அதுல போட்டிருப்பாரு அப்படின்னு கூட சிலர் சொல்லலாம். ஆனா அவர்களுக்கு ஆண்டவர் என்ன பதில் கொடுக்கிறார் தெரியுமா? அடுத்த வசனத்திலேயே பதில் இருக்குது. தானியேலை வெளியில கொண்டு வந்த மாத்திரத்துல தானியேலுக்கு விரோதமா செய்தாங்களே, இந்த மாதிரி தோ குழி தோண்டினாங்க பார்த்தீங்களா, அவங்கள கொண்டு போய் உள்ள போடுறாங்க சிங்கத்தின் வாயில. அப்ப என்ன நடந்துச்சு? அது அவர்களை பீறி போட்டதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப சிங்கம் பசியே இல்லைன்னா அது பண்ணியிருக்குமா? இல்லை இல்லை. அப்ப எத்தனை பசியோடு அந்த சிங்கம் இருந்திருக்கு. தானியேல் வந்த உடனே அந்த சிங்கம் அதனுடைய சுபாவமே மாறிடுச்சு. ஹல்லேலூயா. ஆ தேவன் அந்த வாயை கட்டி போட்டார். உங்களுக்கு விரோதமா எந்த சிங்கங்கள் எழும்பி இருக்கிறதோ, எந்தெந்த வாய்கள் எழும்பி இருக்கிறதோ அதனுடைய வாய்களை கர்த்தர் கட்டி போடுவார். ஆனா அதற்கு முன்பாக நீங்கள் குற்றமற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ராஜாவுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் நாம் குற்றமற்றவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் இறங்கி வந்து நமக்கு உதவி செய்வார், நமக்காய் யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த சிங்கத்தை இந்த எப்படி நான் இதை சந்திக்க போறேன், எனக்கெல்லாம் பலன் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். ஹல்லேலூயா. தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்தது இல்லை என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?